ஆன் பண்ணிட்டேன்.
நம்பர் போதா?
ஆ.
ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம ஆஹ், எம்பெருமான் முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளில் ஐந்தாம் படைய வீடான திருச்செந்தூர்ல கடலுக்கு ரொம்ப அருகாமையிலேயே சாமி தரிசனம் செய்துட்டு இன்னைக்கு நம்ம இங்க தரிசனத்துக்காக வந்திருக்கோம். அற்புதமான ஒரு தரிசனம். மேலும் இந்த திருச்செந்தூர் இடத்துக்கு சூரசம்ஹாரம் அப்படின்றது ஒரு மிக சிறப்பான ஒரு கோலாகலமான நிகழ்ச்சி இங்கு நடைபெறும். சூரபத்மன் அசுரர்களை தேவ அ- அசுரர்களை அவங்களாம் ஒன்றா சேர்த்து தேவர்களை அழிக்கிறதுக்காக போரிடுறாரு. அப்பொழுது எம்பெருமான் முருகப்பெருமான் அவர்களை அழிக்கிறார். அழிக்கும் பொழுது இந்த இடத்துல அவருக்கு அழித்து அவரை தேவர்கள் காப்பாற்றி அசுரர்களை அழிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிகுந்த இடம் தான் இந்த இடம். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசன்று ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த திருமாலே அமர்ந்த பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மணியாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உருவாய் அருள்வாய் குருவாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு அரகரோகரா. என் பேர் லதா, சென்னை புதுப்பேரகரது ஏரிக்கரையிலிருந்து. இப்போ நம்ம திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர் சமேத தெ- வள்ளி தெய்வானை கோயில்ல இருந்து இன்னைக்கு நம்ம பதிவுகளை பதிவிட்டிருக்கோம். திருச்செந்தூர் எம்பெருமானுக்கு வள்ளி தெய்வானை சமேத திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
ஆஃப் பண்ணிடுவா.